ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவிலேருந்து நான் ஃப்ளைட்டுக்கு கிளம்பிட்டேன். எவ்வளோ நாளைக்கு தான் நான் இந்தியாவுக்குள்ளேயே இருந்து வீடியோ எடுத்து போடுறது? அதனால தான் ஆப்பிரிக்கா வந்தேன். இங்கே வந்து இங்கே இருக்க லைஃப் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமே அப்படின்ட்டு வந்தேன். சரி, அந்த லைஃப் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாமேன்னு வீடியோவும் எடுத்திருக்கேன். ஊருக்கு போயிட்டு எடிட் பண்ணி அனுப்புகிறேன். இப்போ நான் ஏர்போர்ட் தான் போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். ஃப்ளைட் ஏறிட்டேன் நான். பாருங்கள் மக்களே, ஆப்பிரிக்கா எவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே உள்ளே இருக்குமே சிகப்பாக ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு ஃபோனை ஆஃப் பண்ணுங்க மேடம் அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா ஃபோனை பிடுங்கி வெளில போட்டுருவேன்னு சொல்லாத குறையாக சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லை, ஃபோனையே ஆஃப் பண்ணணும். அதனால் நான் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். Thank you, bye Africa மக்களே. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவே நான் ஆப்பிரிக்கா வந்தேன். Okay friends, bye.